வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தில் 12ஆம் தேதி வரைக்குமே வந்து மேஷம் ராசியில் தான் இருக்கிறாரு. அதற்கு பிறகு 2ஆம் இடத்திற்கு போகிறாரு. ஸோ 2ஆம் இடம்னா தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ உங்களுக்கு 12ஆம் இடத்த அதிபதி மற்றும் 9ஆம் இடத்த அதிபதியோட போய் 2ஆம் இடத்துல போய் கூடுறாரு, சேர்றாரு அப்படிங்கும்போது தன வருவாய் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பேசுகிற பேச்சில் வந்து நல்ல ஒரு ஒழுங்கு, டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு கரெக்டாக பேசி கரெக்டாக காரியத்தை நடத்துறது அப்படிங்கிற ஒரு வல்லமை அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே கிடைக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இணையிறது, குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம், பேசுகிற வார்த்தைகளை வந்து தெளிவாக இருக்கும், நல்ல குழப்பம் இல்லாத சிந்தனைகள் வந்து நல்லா வளப்படும். குரு செவ்வாய் இணைந்திருக்கு, குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்குதுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு பிளானிங் கிடைக்கும். கூட இருக்கிறவங்க நம்ம பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் உறவு முறைகள், சகோதர சகோதரிகளே நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. 12ஆம் இடத்துல ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது. தன வருவாய் பெருகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கெட்டில் போட்டோம், அடுத்த நிமிஷம் அது காலியாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது. சரிங்களா? இதனால் அது சேவிங்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்குது. அதுவும் போக சனி பகவான் 3ஆம் பார்வையாக கும்பம் ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறாரு. ஸோ வண்டி வாகனங்கள் போகும்போது வரும்பொழுது மற்றும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி தள்ளிட்டு போய் ஸ்டாண்ட் போடும்போது கூட காலில் குத்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் எப்பயுமே நீங்கள் ப்ரிகாஷனாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சனியினுடைய பார்வை அப்படி இருக்கிறதுனால சரி, அடுத்தவங்கள்ட்ட நம்ம வந்து பேசும்பொழுது வார்த்தைகளில் கொஞ்சம் இனிமை சேர்த்துக்கணும். வாக்குறுதிகள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நானாச்சு எதுக்கும் நானாச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க. சரிங்களா? 4 பேர்த்துக்கு உண்டானது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபையில் ஒரு பொது இடத்துல நீங்கள் அப்படி ஒரு நகர்ந்து போகிறது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய 3ஆம் இடத்துல அப்படிங்கிறா சூரியன், புதன், சுக்கிரன் 3 கோள்கள். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல அப்படிங்கிற மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் அங்கே தான் இருக்கார். 17ஆம் தேதிக்கு பிறகு போகிறாரு. புதன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்து 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்கு போயிடுறாரு. ஸோ சூரியன், புதன், சுக்கிரன், அதாவது செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையில இருந்த சில மாற்றம் எல்லாம் வந்து நட்பு வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கடகம் ராசி சூரியனுக்கு நட்பு வீடு, புதன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? அதனால் 4ஆம் இடம் வலுப்பெறுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சந்திரன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் அந்த ஃபஸ்ட்டு இருக்கார் இல்லையா? ஸோ அதனால் புதன் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறை சிந்தனைகளை உங்களுக்கு கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பழைய வண்டி வாகனத்தில் மாற்றுறது, அதை பராமரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு செலவுகள் கொஞ்சம் கூடும் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானம், சுகங்கள் மேலோங்கும். அதாவது சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான சில இஷ்யூஸ் உண்டாகி மறையும். இந்த கால் வலி, கால் கொஞ்சம் வீக்கம், அந்த மாதிரி ஏதாவது திடீர்னு பார்த்து கையை காலில் இடிச்சுக்கிறது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் 6ஆம் இடத்துல கேது இருக்கு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் சிறப்பாக இருக்குது. 6ஆம் இடத்து மேலே குருவின் பார்வை சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கடனும் வாங்கலாம், கடனும் கட்டலாம், நோய்கள் விலகும், எதிரிகள் உங்களை காணாமல் போயிடுவாங்க. உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணி மேலதிகாரிகள் உயரதிகாரிகள் பெரிய ஒரு அக்கப்போர், ஒரு சண்டை சச்சரவு, ஒரு வாக்குவாதம் அப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடும், காணாமல் போயிடும், எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை குருவின் பார்வை 6ஆம் இடத்துல இருக்குது புதிதாக வேலை இழந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மாணவர்கள் வந்து தங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு காம்படிஷன் எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த சூரியன் அங்கே இருக்கிறதுனால இந்த கவர்மெண்ட் செக்டார், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஹோப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய சுய ஜாதகத்தின் பேஸ் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் சனி பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துலேருந்து உங்கள் வீட்டையே பார்க்கறதுனால லாபங்களும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும். மனதில் எதிர்பாராத, அதாவது பாராமுகமாக இருந்தவர்கள்லாம் வந்து ஓடி வந்து நம்மளை பேசுவாங்க, பழகுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை அப்படிங்கிறதுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் உங்களுடைய கூறிய சிந்தனைகளை பயன்படுத்தி நல்ல டெவலப்மெண்ட் இதெல்லாமே சிறப்பாகவே காணப்படுகிறது. அதே போல் ராகுபகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு கனவுகள் மெய்ப்பிக்கும், கனவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் குருவின் பார்வை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு சூப்பராக இருக்குது. அதே சமயம் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடம் தொழில், தொழிலுடைய வளர்ச்சி. 8ஆம் இடத்துக்கு உடலில் இருக்கிற நோய் நொடிகள் எல்லாமே தேரப்போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இடமிட்டு இடம் மாறுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஞ்சஸ். ஸோ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கலந்த ஒரு நல்லதொரு மந்தாகவே ஜூலை மாதம் உங்களுக்கு விளங்குகிறது அப்படின்னு சொல்லாங்க.